நான் அதை பா ஜீவானந்தம் மொழிபெயர்த்தார். அதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. பா ஜீவானந்தத்தை, கம்யூனிஸ்ட் தோழர் பா ஜீவா. இதெல்லாம் சரித்திரம் படிச்சா எனக்கு என்ன சார் லாபம்? அந்த மாதிரி கேட்டால் எதுதான் லாபம்? இப்போ படிக்கிறேன், பள்ளிக்கூடம் போகிறேன், காலேஜ் படிக்கிறேன், உழைக்கிறேன், என்ன லாபம்? சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறேன்? சுகமாக இருக்க போகிறேன், சுகமாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? இப்படியே அந்த கேள்வி நின்றுக்கிட்டே போகும். அது படிப்பது எது என்பது ஒரு கலை. உன் சிந்தனை முதல்ல மனசு சுத்தமாகும் சார். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனசு சுத்தமாகணுமே. மனசு எது சுத்தமாகும்? உடம்புல அழுக்குன்னா சோப்பு போடலாம், பல்லுல அழுக்குன்னா ப்ரஷ் போடலாம், மனசுல அழுக்குன்னா புஸ்தகம் வாசிக்கலாம், ஆஸ்பத்திரிக்கு போகலாம். புத்தகம்னா அதுக்கு மருத்துவமனையிலே பேருங்க, மன மருத்துவமனை. மனதிற்கு ஒரு மருத்துவமனை இருக்கு sir, speciality, multi speciality hospital. மனசுக்கு. உடலுக்கே இருக்கு, ராமச்சந்திரா இருக்குது, மியாட் இருக்கு. மனசுக்கு ஒரு மியாட் இருக்கு, அது லைப்ரரி தான். இது 10 லைப்ரரி இங்கே உள்ள இருக்கு. இந்த புத்தக கண்காட்சி எத்தனை பேர் வந்தோம். அண்ணையா வாங்குறாரு 10,000 ரூபாய்க்கு புக்கு வாங்கி தானே எடுத்துன்னு போறதில்லை சார். அதுதான் அந்த குணத்தை அதுக்கு யாரு கற்றுக் கொடுத்தாங்க அண்ணையாவுக்கு? இது இருக்காரு ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. இவர் 10,000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் கொடுத்துட்டு போறாரு சார். 10,000 10,000 வாங்கி. நேற்று பார்த்தா மேல்பனவர்ல ஸ்கூல்ல 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் பள்ளிக்கூடம், அது எலிமெண்ட்ரி ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு 10,000 ரூபாய் புக்கு கொடுத்து லைப்ரரி ஓப்பன் பண்ணிட்டு போகிறார். அவருக்கு எப்படி அந்த புத்தி, அந்த கேரக்டர் வந்தது? படிச்ச தான தர்மம் பண்ண அறம் செய்ய விரும்பு ஔவையார் சொன்னார். ஔவையார் அவங்க தான் நமக்கு அமிர்தத்தை கொடுத்தவங்க. இந்த மூத்தோர் சொல் அமிர்தம் சொன்னேன், அதை ஔவையார் தான் சொன்னாங்க. பகத்சிங் 27, 27 கவிமணி, 28 பகத்சிங். இன்னைக்கு உலக இருதய தினம். சி சு செல்லப்பா என்கிற எழுத்தாளர் பிறந்த தினம். நான் அவர் இருக்கும்போது பேசுனது அதை சொல்லியிருப்பேன். ஏன்னு கேட்டால், எப்படி நவீன கவிதை உலகிற்கு இவர் மனுஷ புத்திரன் எல்லாம் பெரிய விஐபியா இந்த உலகம் போற்றுகிறதோ, அப்படி முதன் முதலிலே தமிழில் விமர்சன நூல்கள் எழுதியவர் சி சு செல்லப்பா. இப்போ பொன் செல்வகுமாருக்கு தெரியும், ஏன்னா ஒரு ஆய்வாளர் சி சு செல்லப்பா. நிறைய அந்த காலத்துக்கு உங்களுக்கு தெரியும். அவர் தான் முதன் முதல் விமர்சன இலக்கியத்துக்கு வழிவிட்டவர், சிறுகதை எழுத்தாளர், சிறந்த கவிஞர், மிகப்பெரிய எழுத்தாளர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியவர். இப்போ அருமை நண்பர் வெங்கடேசன் வந்திருக்கார், அவரையும் வருக வருக வரவேற்கின்றேன். ஆக இப்போ செல்வகுமார் தெரியும், சி சு செல்லப்பா. சி என்றால் சின்னமனூர், சு என்றால் சுப்பிரமணியன். சி சு செல்லப்பா அவுட்ஸ்டாண்டிங் தமிழ் சிறுகதை ரைட்டர். அவர் பிறந்த நாள் இன்றைக்கு. சின்னமனூர்ல இன்னொருத்தர் பிறந்தார், யாருக்காவது ஞாபகம் வருதா பாருங்க. சின்னமனூர்ல இன்னொரு விஐபி பிறந்தார் ஊரு. நாம.